தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு க ஸ்டாலினை எதிர்த்து அதிமுக பெண் தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மு க ஸ்டாலினை எதிர்த்து அதிமுக பெண் தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வருகிறார். ஆனால் தற்பொழுது கொளத்தூர் தொகுதியில் திமுகவுக்கு சாதகமாக இல்லை. ஏறத்தாழ எஸ்ஐஆர் மூலமாக ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. அந்த தொகுதி முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலானோர் வசிக்கும் தொகுதி. முதலியார் சமூகத்தை சார்ந்த தமிழக வெற்றி கழக வேட்பாளர் அங்கே செல்வாக்கு பெற்று வருகிறார். திமுக ஆட்சியில் கடந்த நான்கரை வருடமாக கொளத்தூர் தொகுதியில் எந்தவித நலத்திட்ட பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. கொளத்தூர் தொகுதி மக்கள் திமுக மீது அதிருப்தியில் உள்ளார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கடந்த சட்டசபை தேர்தலை விட பதினைந்து சதவீத வாக்குகள் குறைவாக திமுக பெற்றது. ஆனால் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக உள்ளதாக கூறப்படுகிறது. மு க ஸ்டாலினை எதிர்த்து ஒரு வலுவான வேட்பாளரை நிறுத்தினால் வெற்றி பெற்று விடலாம் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி கொளத்தூர் தொகுதியில் அதிமுக முன்னாள் பெண் அமைச்சர் மூத்த தலைவர் வளர்மதி அவர்களை நிறுத்த முடிவு செய்துள்ளார். ஆனால் வளர்மதி ஆலந்தூர், மயிலாப்பூர், ஆயிரம் விளக்கு ஆகிய மூன்று தொகுதிகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார், விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் கொளத்தூர் தொகுதிக்கும் விருப்ப மனு தாக்கல் செய்ய வலியுறுத்தியதாக எடப்பாடி வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. வளர்மதி கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலினை எதிர்த்து நிறுத்தப்படுகிறார். மு க ஸ்டாலினை தோற்கடித்தால் வளர்மதிக்கு அமைச்சரவையில் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான துறை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வளர்மதி தோல்வி அடைந்தாலும் அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மு க ஸ்டாலினை எதிர்த்து அதிமுக முன்னாள் பெண் அமைச்சர் வளர்மதி போட்டியிடுகிறார். அதிமுக வட்டாரத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடுகிறது. திமுக வட்டாரத்தில் சோகம் நிகழ்கிறது. ஏற்கனவே தொகுதி மாறுவது சம்பந்தமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் யோசித்து வருகிறார். அவர் சேப்பாக்கம் தொகுதியை குறிவைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் களத்தில் மு க ஸ்டாலின், வளர்மதி இருவரும் கடுமையாக போட்டியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.